எஸ்டபிள்யூஏஐஎம்ஹெச் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு. இதுக்கு ரிசர்வ் வங்கி மாற்று முதலீட்டு நிதிகளுக்கான AIF அவங்களோட சில கடுமையான விதிகள்ல இருந்து விலக்கு அளிக்க போறதா ஒரு நியூஸ். இந்த எஸ்டபிள்யூஏஐஎம்ஹெச் நிதி எது சம்பந்தப்பட்டது?
ஸ்வாந்தினா மலிவு விலை மற்றும் நடுத்தர வருமான பிரிவு வீடுகளுக்கான சிறப்பு சாளரம், Special Window for Affordable and Mid Income Housing. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சாங்க. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, பாதியில நின்னு போன, அதாவது முடங்கி கிடக்கிற வீட்டு வசதி திட்டங்களுக்கு கடன் உதவி கொடுத்து அந்த ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்டுகளை முடிக்க வைக்கிறது.
ஓ, அப்போ ஸ்டக்கான ப்ராஜெக்ட்ஸ காப்பாத்துறதுக்கா?
ஆமா. இது இந்திய அரசாங்கத்தோட நிதி அமைச்சகம் ஸ்பான்சர் பண்ற நிதி. இதை நிர்வகிக்கிறது எஸ்பி கேப் வெஞ்சர்ஸ். இது SEBI ல ரெஜிஸ்டர் பண்ண ஒரு வகை டூ AIF கடன் நிதி. சில பெரிய ரியல் எஸ்டேட் டெவலப்பர்ஸுக்கு அவங்க ப்ராஜெக்ட் பிரச்சனையில மாட்டிக்கும் போது இது ஒரு கடைசி புகலிடம் மாதிரி கடன் கொடுக்குது.
இதுக்கு எல்லா ப்ராஜெக்டும் தகுதியானதா?
இல்ல, சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த ப்ராஜெக்ட் RERA சட்டத்துக்கு கீழே பதிவு செஞ்சிருக்கணும், அது செயல்படாத சொத்தா NPA அறிவிக்கப்பட்டிருக்கணும், இல்ல திவால் நடவடிக்கைக்கு கீழே இருக்கணும். முக்கியமா அது மலிவு விலை அல்லது நடுத்தர வருமான பிரிவு வீட்டு வசதி கேட்டகரியில வரணும். அப்பதான் இந்த நிதியிலிருந்து உதவி கிடைக்கும். RBI இப்போ விதிவிலக்கு கொடுக்கறது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா, AIF விதிகள் கடுமையாக்கப்பட்ட நேரத்துல இது ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும்.